வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சபரி நகர். இது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. திருவள்ளுவர் நகருக்கு பக்கத்தில் உள்ளது தாங்க சபரி நகர். கும்பகோணத்தில் நாலு ரோடு பக்கம், கும்பகோணம் டவுன் லிமிட்டு. உங்களுக்கு வந்து ரொம்ப மெயினான ஏரியா, ஜிஹெச் பக்கம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஸ்டேட் பேங்க்கு, உங்களுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா front two wheeler parking, car parking வேணாலும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மால் கார் பார்க்கிங் கேட்டால் கூட பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான வீடு, தனி வீடு, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஹா வீட்டு உள்ளே போனோன்னா ஹா அதாவது ஒரு வரண்டா ஏரியா வந்துடுது. இந்த வரண்டா ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இபி பாயிண்ட்டும் ப்ளஸ் உங்களுக்கு போர் பாயிண்ட்டும் இங்கே வந்துடுதுங்க. முனிசிபாலிட்டி வாட்டர் ஆல்சோ அவைலபிள். வாசல்லே முனிசிபாலிட்டி வாட்டர் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்பேசியஸான இடம் வந்து நல்லா பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஸ்பேஸ் உள்ள ஒரு இடங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. போன வாரம் ஒரு வாடகை வீடு தனி வீடு போட்டு உடனே முடிஞ்சிருச்சு. அதேமாரி இந்த வாரம் ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. பதினஞ்சாயிரரூபா வாடகை, அறுபதாயிரரூபா தாங்க அட்வான்ஸு. நார்த்து ஃபேஸிங், லட்சுமி கலாட்சியமாக அருமையான ஒரு வீடுங்க. ஒன்லி ஃபார் ஹிந்து, ஹிந்து மட்டும்தான் கேட்குறாங்க. ஏன்னா முன்னாடி ஃபோட்டோ வந்து சாமி ஃபோட்டோ வச்சதுனால ஹிந்து, ஒன்லி ஃபார் ஹிந்துன்னு சொல்கிறாங்க. ஹால் மாசாக பெருசாக இருக்குது, ரெண்டாக இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹால் வந்து நல்லா மாசாக பெருசாக இருக்குது. இந்த ஏரியா வந்து டைனிங்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஹாலில் வந்து ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வந்துடும். அது இல்லாமல் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. அதாவது லெஃப்ட் எல் ஷேப்பில் ஹால் இருக்குங்க. இது வந்து ஒரு சிங்கிள் காட் பெட்ரூம், அதாவது ஸ்மால் பெட்ரூம். இது வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்குங்க, ரைட் ஹேண்டில். இதை நீங்கள் பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஸ்டோர் ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை பீரோ வைக்கக்குள்ள இந்த ரூமை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதிலே வந்து யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். வீடு வந்து நீட் அண்ட் கிளியராக பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. Ready to occupied. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து உங்களுக்கு காமன் டாய்லெட்டு ஹால்லே வந்துடுது. ஹாலில் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு காமன் டாய்லெட் வந்துடுது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். இங்கே ஸ்க்ரீன் போட்டு இது வந்து டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடுது. இந்த ஏரியாவில் ஹேண்ட் வாஷ் வந்துடுது. டிவி பாயிண்ட் வந்துடுது. உங்களுக்கு ஸ்லாப்பு செல்ஃபெல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது ஹாலில். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு A C point also available. Full and full உங்களுக்கு ஸ்லாபு செல்ஃபெல்லாம் அவைலபிளாக இருக்குது. மேலே செல்ஃபெல்லாம் அவைலபிளாக இருக்குது. குடோன் பர்பஸ், மேலே ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு குடோன் பர்பஸ் பெரிய அளவில் ஸ்பேஸ் கிடைக்கிதுங்க. ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம். அதாவது இந்த பூஜை ரூம் வந்து நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. இந்த பூஜை ரூமில் வந்து இலை போட்டு இது பண்ணுற அளவுக்கு அந்த மாடம்லாம் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குங்க. டோர் ஃபினிஷிங்கும் நல்லா இருக்குது. டைனிங் ஹால்லேயே இந்த பூஜை ரூம் வந்துடுதுங்க. அதாவது அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இது வந்து மூணாவது பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் பெருசாக இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் நல்லா பெருசு. இந்த பெட்ரூமில் வந்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்லாபு செல்ஃப்லாம் இருக்குது. இதில் attach bathroom also available. Master bedroom attach bathroom also available. இந்த அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. அது எல்லாமே ஹேண்ட் வாஷு எல்லாமே வந்துடுதுங்க. ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஏரியா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. வாஸ்துபடி பக்காவாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தனி வீடு. நீங்கள் பார்த்துட்டு கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் டேரெக்டாக வந்து முனிசிபாலிட்டி வாட்டரும் வந்துடுது. ப்ளஸ் போர் வாட்டரும் வந்துடுது. போர் வாட்ரு, ஒயிட் வாட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃபு நிறையா இருக்குங்க. நிறைய ஜாமான் மளிகை ஜாமான் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாபு செல்ஃபுலாம் இருக்குது. அது இல்லாமல் விண்டோ வந்துடுது. ஈஸ்ட் ஃபேஸிங் உள்ள அடுப்படி வந்துடுதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொல்லைக்கு போகிற வழி. இந்த கொல்லை கதவு திறந்தோம்னா நல்ல ஸ்பேசியஸாக கொல்லையும் இருக்குங்க. நல்ல கார்டன் பர்பஸ் நீங்கள் க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. க்ளீன் பண்ணால் கூட நீங்கள் பின்னாடி வந்து கார்டன் பர்பஸுக்கு பயன்படுத்திக்கலாம். ஃபுல் காம்பவுண்டு, உங்களுக்கு சுற்றிலும் காம்பவுண்ட் இருக்குது. Safe and secure area. பக்கத்துலேயே ஜிஹெச், ஜிஹெச் பக்கம். இது வந்து சபரி நகர், கும்பகோணத்து ரொம்ப மெயினான ஏரியா. இந்த பார்த்தீங்களா கிரீஸ் வளர்ந்துருக்குல்ல, இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் செடி வளர்க்க கொள்ள இது வந்து நல்லா பயனாக இருக்கும். எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். வாங்க இந்த வீட்டு மாடியை பார்த்துருவோம். மாடிக்கு கீழே ஒரு குடோன் பர்பஸுக்கு ஒரு தனியாக ஒரு கதவு கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னாலும் இந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாடி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டெரஸு சூப்பராக இருக்குது. அதாவது ஈவினிங் டைமில் மாடியில் சிட் அவுட் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்றடிக்கும். ஏரியா நல்ல ஏரியாங்க. ஆமாங்க, இங்கே இது ஏரியா நல்ல ஏரியா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பெரிய பில்டிங்லாம் பக்கத்து பக்கத்தில் எல்லாம் விஐபி, விவிஐபி, விஐபி தான் இந்த ஏரியாவில் அதிகம். சபரி நகர் நல்ல டீசெண்டான ஏரியா. ஒரு தனி வீடு, நார்த்து ஃபேஸிங் வடக்கு பார்த்ததுல ஒரு தனி வீடு. நீங்கள் இங்கேருந்து அசஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கம். எல்லாமே எல்லா ஸ்கூல் வேனும் வருது. கார்த்தி வித்யாலயா, நேஷ்னல் வித்யாலயா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகரிஷி, ஜி இது ஜிஎஸ்கே, மற்ற பார்த்திங்கன்னா வேலம்மாள், எல்லா ஸ்கூல் வேனும் இங்கே வருது. ஏன்னா எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களும் இங்கே படிக்கிறாங்க. ரெகுலர் மார்னிங் வீட்டு வாசல்லே வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. மாடி வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. யாருக்கு வேணுமோ தனி வீடு கும்பகோணத்தில் கிடைக்கவே கிடைக்காது. ஏகப்பட்ட வீடு முடிஞ்சிடுச்சு தனி வீடு. இது ஒன்று தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாட சொன்னா
மறக்காம.
டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.